மாறும். திருச்சி வேலுசாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சுப்பிரமணிய சாமி, சுப்பிரமணிய சாமி, சுப்பிரமணிய சாமி அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பார். ஆனால் அவர் ஒன்றும் உருப்படியாக பண்ணலை, அது வேறு விஷயம். 2016இல் ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க வடபழனியில், ஏதோ விடுதலை புலிகள் சம்மந்தமாக ஒரு புக் வெளியிடுறாங்க. அங்கே அவர் பேசும்போது தாறுமாறாக என்னை பற்றி பொய் சொல்லியிருக்காரு. ரகோத்தமன் என்னை பார்த்து ஒரு டிவி நிகழ்ச்சியில், கேப்டன் டிவி நிகழ்ச்சியில் ரகோத்தமன் என்னை பார்த்து, நீ என்ன யோக்கியமா, நீதானே சாந்தனை சுட்டுக் கொன்றாய் என்று கேட்டதாக திருச்சி வேலுசாமி பொய் சொல்லியிருக்கிறார். திருச்சியில் 5 பேரை பிடித்து வைத்து அதில் ஒருவரை என்கவுண்டர் செய்ததாக பொய் சொல்லியிருக்கிறார். தமிழக காவல்துறையிலிருந்து டெபுடேஷனில் சிபிஐக்கு சென்ற நான் என்னிடம் ஒப்படைக்கும் நபர்களை அடித்து உதைத்து கைகால் உடைப்பதுதான் வேலை பார்த்ததாக பொய் சொல்லியிருக்கிறார். அவர் மேலே நடவடிக்கை எடுக்கல. 16/6/2016 புகார் கொடுத்தேன் மயிலாப்பூர் போலீஸில். நடவடிக்கை எடுக்கலை. கமிஷனருக்கு ஒரு காப்பி கொண்டு கொடுத்தேன். கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து அதை திருப்பி மயிலாப்பூருக்கு அனுப்புகிறாங்க. அப்போது நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கப்புறமா 20/7/2016 ஒரு சிஎஸ்ஆர் போடுறாங்க. 20/7/2016 சிஎஸ்ஆர் இந்த மாதிரி கொலை முயற்சி என்னை தாறுமாறாக பொய் சொல்லியிருக்காரு, என் உயிருக்கே ஆபத்து இருக்குது அப்படின்னு பெட்டிஷன் எழுதி கொடுத்தா எஃப்ஐஆர் போடாமல் சிஎஸ்ஆர் போட்டாங்க. அதுக்கப்புறம் இது சைதாப்பேட்டை கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டேன் 22/9/2016. இதான் சைதாப்பேட்டை கோர்ட்டில் போட்ட கேஸு. அப்புறம் போட்டு அதுக்கப்புறமா எஃப்ஐஆர் போடவே இல்லை, போடவே இல்லை, போடவே இல்லை. சிஎஸ்ஆர் ஹைகோர்ட்டில் சைதாப்பேட்டை கோர்ட்டில் ஆர்டர் போட்டும் போடலை, ஒன்றும் போடலை. என்னமோ பண்ணி பார்த்தேன். அப்புறம் 2024இல் நம்ம ரவிக்கு ஒரு லெட்டர் போட்டோம், ஆளுநர் ரவிக்கு, என்னங்க இந்த மாதிரி 2016லேயே ஆர்டர் வாங்கினேன், எஃப்ஐஆரே போடாமல் இருக்காங்க அப்படின்ட்டு. அவர் அதை மயிலாப்பூர் காவல் நிலையத்துக்கு அனுப்பிச்சி வச்சிட்டாரு. அப்போ அங்கே என்னை விசாரணை கூப்பிட்டாங்க. 2013 2023இல் நம்ம சுப்பிரமணிய சாமி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார், அவர் இத்தாலியன் லேடி டெஸ்பேச் ஹர் ஹஸ்பண்ட் அப்படின்னு. அதை சொல்லி இப்போ சுப்பிரமணிய இவருக்கு திருச்சி வேலுசாமிக்கு தெரிஞ்சிருக்கோம், இத்தாலியன் லேடியாக ராஜீவ்காந்தி டெஸ்பேச் பண்ணாங்கிறது. ஆனால் இனிமேல் நடவடிக்கை எடுக்க வேண்டாம், க்ளோஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு க்ளோஸ் பண்ணிட்டு வந்தேன். இதுதான் சிஎஸ்ஆர், இதுதான் கோர்ட்டு உத்தரவு, இதுதான் தமிழக போலீஸ் காவல்துறை. இப்படி தான் நடக்கும். ஜெய்ஹிந்த்.